வணக்கம். உதயம் செய்திகள். தமிழக அரசு 1000 கோடி மேல் நடைபெற்றுள்ள TASMAC ஊழலை கண்டித்து TASMAC அலுவலகத்தை முற்றுகையிடச் சென்ற பாஜக மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களும் மற்றும் நிர்வாகிகளை கைது செய்த தமிழக அரசை கண்டித்து திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் திரு KCMB Srinivasan அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பாஜக திருப்பூர் வடக்கு மாவட்டத்திற்குட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில, மாவட்ட, மண்டல பொறுப்பாளர்கள் அனைவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர்.
போட்டோ எங்க இருக்கிறீங்க? அப்படியே மேலே ஏற ஏற. வீடியோ
லைவ் போடுங்க ஜி.
உள்ள போய்
அட ஏன் ட்ரை பண்ணி லைவ் போடுங்க ஜி. லைவ் போடுங்க.
லைவ் உள்ள போய் ஆன் பண்ணி எடுக்கிறக்குள்ள டைம். உள்ள போய் ஆன் பண்ண 2 நிமிஷம் ஆகும்.
ஆன் பண்ணுங்க, ஏறிட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுத்தேன், நீங்க லைவ் பண்ணுங்க.
நம்பர் 1 முதல்வரா, நம்பர் 1 அக்யூஸ்டா.
இதுலயும் ஃப்ரீயா தான் இருக்கு.